bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சியோடு ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய பலாபலன்களை எல்லாம் இறையருளால் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை ரிஷபராசிக்கு நிறைந்து இருக்க வேண்டும். இந்த மாசி மாதத்தில் காசி கிடைத்தாலும் மாசி கிடைக்காது. காசு வருவதற்கான ஒரு மாதம் மாசி மாதம் என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொன்னது பொய்யல்ல. வார்த்தைகளுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்குமே பார்த்தீங்கன்னா அற்புதமான சக்தி உண்டு. அந்த வகையில் மாசி மாதம் நீங்கள் மாசியை திருப்பி மாசி, அந்த மாசி மாதத்தினுடைய சிறப்பை என்னுடைய அனுபவத்தில் சோழி பிரசனத்தில் எத்தனையோ பேருடைய துன்பங்களும் துயரங்களும் தீங்குவதற்கான ஒரு அடித்தளமாக அமைந்த மாதமே மாசி. அப்படி பார்க்கும்போது ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் கிருத்திகை 2, 3 4, ரோகிணி மிருகசிரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், பிரச்சனை இல்லாத வாழ்வு, இதுதானே மனிதனுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது இதுவரை பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வந்த தொழிலில் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை அமைத்து தருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மாசி மாதத்தில் அமைந்திருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய இந்த மாசி மாதம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுகின்ற வார்த்தையும் சரி, எதை தேர்ந்தெடுத்தாலும் ஒரு கவனமாக இருங்க. அந்த நாம் தேர்ந்தெடுக்கின்ற காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பீங்கன்னா பின்னால் வரப்போகின்ற விளைவுகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். கவலையே பட வேண்டாம். திருமணம் ஆகாதவருக்கு, காலம் தாழ்ந்து காத்திருந்தவர்களுக்கு கூட ஒரு திருமண யோகம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான நிலையை தருவார். காரணம் என்னன்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்துல அற்புதமான கிரகங்கள் 2 கிரகம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த 2 கிரகங்கள் சிறப்பாக இருந்தாலே போதும். காரணம், கள்ளத்திர கிரகன் சுக்ரன் குடும்பம். ஒரு மனிதன் என்னதான் சம்பாதிச்சாலும் பொன்பொருள் ஈட்டினாலும் பேர் புகழ் வாங்கினாலும் அதை கொண்டாடுவதற்கு எல்லாம் வேண்டுங்க. அந்த இல்லறம் நல்லறமாக அமைப்பதற்கு ஒரு அற்புதமான சக்தி தான் சுக்ரன். மனித வாழ்க்கையில இனம் புரியாத நோய்கள் தாக்கும் பொழுது அந்த தாக்கத்திலிருந்து நம்மை காப்பவனும் அதே சுக்ரன் தான். சிறந்த சிவபக்தன். சிவன் வேறு சுக்ரன் வேறு இல்லை என்பதே என்னுடைய கணிப்பு. அந்த வகையில சுக்ரன் அற்புதமாக இந்த காலகட்டத்தில் உங்களை நகர்த்தி செல்வதோடு சூரியனையும் இணைத்துக் கொள்கின்றார். ஆக 2 கிரகங்கள் சாதகமான ஒரு சூழ்நிலையில இந்த மாசி மாதம் முழுவதும் சுற்றி சுழல்வதனால நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியம் குடும்பத்தில் நடக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி ஒன்று உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, எதிர்த்தவர்களும் கூட நண்பர்களாவார்கள். இது ரொம்ப முக்கியங்க. என்னை பொறுத்தவரை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எதிரில் வருகின்ற எதிரியை நீங்கள் சந்தித்து விடுவீர்கள். மறைமுக எதிரி என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த உங்கள் வாழ்க்கையை தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில் கடுமையான பாதிப்புகளை தந்தார்கள், சொல்லாலேயும் செயலாலேயும். அப்படிப்பட்ட அந்த எதிரிகளுடைய அந்த சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய எதிர்த்தவர்களும் நண்பர்களாகிற ஒரு விஷயம். இது நல்லா பார்க்கணும். எதிர்த்தவர்கள் பணிந்து போவார்கள், எதிர்த்தவர்கள் விலகி போவார்கள் நல்லா சொல்லவில்லை. எதிர்த்தவர்களும் நண்பர்களாவார்கள். அவர்கள் மூலம் ஆதாயம் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்கள் குலதெய்வம் அமைத்து தரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும், ஆன்மீகவாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. திட்டமிட்ட காரியங்கள் கை கொடுக்கும். இதுவரை உங்க வாழ்க்கையில ஒரு தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல இப்படி வாழ வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த திட்டம் நிறைவேறாமல் இருந்தாலும் கூட திட்டமிட்ட காரியங்கள் சூரியனுடைய அருளால நல்ல முறையில இந்த மாசி மகத்தில் நடைபெறும். அது மட்டும் கிடையாது, குடும்பத்துல மதிப்பு கூடும். இது ரொம்ப முக்கியம். குடும்பத்துல உதாசீனப்படுவதெல்லாம் ரொம்ப மனவேதனைங்க. ஒரு மனிதன் எங்கு வேணாலும் உதாசீனப்படுத்தலாம், அதை நாம் அலட்சியப்படுத்தி நடந்து விடலாம். ஆனால் இந்த குடும்பத்துல உதாசீனப்படுத்தும் போது குடும்பத்தில் இருக்கிற பெற்றோராக இருக்கலாம், மனைவிகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கும்போது நொறுங்கித்தான் போவார்கள். அந்த நிலை மாறி குடும்பத்துல ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் வேணும். வழக்குகளை வெற்றி பெறுவீர்கள். வழக்கை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகளிலிருந்து பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் தீர்வதோடு செய்யாத குற்றத்திற்கு தலைகுனிந்து நின்ற அந்த வழக்குகளும் மாறி நிரபராதி என்ற ஒரு நல்ல நிலையை நோக்கி மனதில் ஒரு நிம்மதியான சந்தர்ப்பம் நிகழ்க்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கு, கொஞ்சம் பொறுமையும் நிதானமா இருக்கு. தவறான மனிதர்கள், தவறான பழக்க முறைகளுடைய தொடர்பு இருந்தால் அதை நிறுத்திக்கிங்க. காரணம் என்ன, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் சற்று கவனமா இருக்கணும். சனியினுடைய முழுமையான ஒரு தாக்கம் இருப்பதனால ரிஷபராசிக்காரர்கள் தவறான செயல்கள் இருந்தாலோ தவறான பழக்க வழக்கம் இருந்தாலோ அதை அறவே நிறுத்தி கொள்வது சிறப்பு. ஏன்னா யோகக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவால் வரக்கூடிய அத்தனை பலனையும் தடுத்து விடுவார். நல்ல வாழ்வு ஒரு மனிதனுக்கு அமையும். எல்லாரும் சொல்லுவாங்க, ராகுவை பொறுத்த வரைக்கும் கொடுப்பார், கொடுத்ததை அவனை பறித்துக் கொள்ளும். இல்லைங்க, ராகுவை பொறுத்த வரைக்கும் கொடுக்கத்தான் தெரியும் யோகங்களை, அதை பறித்துக் கொள்வதே கர்மாவின் கர்த்தாவாகிய சனி. சனி பகவானுடைய பார்வை முழுமையாக உங்கள் மேல் பதிந்திருப்பதனால் ரிஷபராசிக்கு சோழி பிரசனத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. உடல்நிலையில அதிக கவனம் செலுத்திங்க. உங்க உடல்நிலை மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகள் உடல்நிலை மட்டுமல்ல, மனைவி மற்றவர் உடல்நிலையில கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க. நீண்ட தூர பயணம் செய்யும் போது அறிமுகம் இல்லாத மனிதர்களிடம் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ யார்கிட்டையுமே பகிர்ந்து கூடாது. ரிஷபராசியை பொறுத்தவரை நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்தரங்கமான விஷயங்கள், அது நல்லதோ கெட்டதோ, அதை பகிர்ந்து கொள்வது பின்னால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் கிடையாது, எதிர்பார்த்து காத்திருந்த அயல்நாட்டு பயணம் சாதகமாகும். குறிப்பா சுக்கிரன் எட்டில் மறைந்து நிற்பதனால உதாசீனப்படுத்தியவர்களும் மதிப்பார்கள். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த மாதம் உங்களை யாரெல்லாம் உதாசீனப்படுத்தினார்கள், ஒரு வேலையில் இருக்கீங்க, அரசு வேலையாக இருக்கலாம், பொது வேலையாக இருக்கலாம், அந்த வேலையில உங்களை உதாசீனப்படுத்த கூட அது நிலை மாறி ஒரு அந்தஸ்து, பதவி உயர்வு. சிலரை பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலிருந்து சில இடமாறுதல் ஏற்படும், பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாறு ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற வார்த்தையை அக்கம் பக்கம் பார்த்து நிதானமா பேசுங்க. குடும்பத்தாரை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக் கொள்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தருவார். இது ஒரு ரொம்ப முக்கியம். அதாவது நாம பிறரை புரிந்து கொள்வதை விட பிறர் நம்மை புரிந்து கொண்டால் மட்டுமே அந்த காரியம் நடைபெற நிறையும். இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு பல விதங்களில் உதவி செய்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனால் 10ல குரு நிற்பதால சின்ன சின்ன அவமானங்கள் வரும். அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். 10ல குரு நிற்பது அவ்வளவு சிறப்பல்ல. காரணம் என்னன்னா அவமானங்கள் வரத்தான் செய்யும். அதனால தான் சொன்ன கவனமாக இருக்கு. நீங்கள் பேசுகின்ற பேச்சு அக்கம் பக்கத்தை விமர்சித்தாலும் கூட பிறரை பற்றி பேசுவதை குறைத்து கொண்டு தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பீர்களானால் எந்த அவமானங்களும் உங்களை நெருங்காது. காரணம் என்னன்னா, இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனும் சுக்கிரனும் இந்த மாசி மாதம் முழுவதும் வலம் வருவதனால உங்களை ஏதோ ஒரு விதத்துல கை கொடுத்து காப்பாற்றி விடுவார்கள். கவலைப்பட வேண்டாம். ஒரு முக்கியமான விஷயங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் தேவகுருவாகிய பிரகஸ்பதி கைவிட்டாலும் அசுரகுருவாகிய கலத்திரகாரனாகிய சுக்கிரன் துணை இருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எந்த சிக்கல் வந்தாலும் எளிதில் விடுபடுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் ராசியை பார்க்கின்றார். எனவே பணம் பல விதத்திலும் வருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை, எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் மீண்டு வருவதற்கும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலையை கலத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவனே செய்கின்றார். இந்த நேரத்தில் லாபம் ஒருபுறம் வந்து கொண்டே இருக்கும் தொழிலில். மற்றபடி மதில்மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்க்கை தெல்ல தெளிவான நல்ல திடமான ஒரு மனோ தைரியத்தோடு ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். இன்னும் சொல்ல போனால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதிக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார். விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் அவரால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அதைத்தான் சொன்னேன், இந்த மாசி மாதம் முழுவதுமே தேவகுரு பிரகஸ்பதி கைவிட்டாலும் அவரால் பாதிப்புகள் வர இருந்தாலும் கூட அசுரகுருவாகிய கலத்திரக்காரனுடைய சுக்கிரன் துணை இருப்பதனால அற்புத மாற்றம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இதை மட்டும் சரியாக செய்தால் இரண்டு குருமார்களையுமே உங்களுக்கு துணையா இருப்பார். அதுதான் திருத்தணிக்கு அருகே உள்ள பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கம் என்று சொல்லக்கூடிய 1000 லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புத சக்தி தான் சிவபெருமான். சுக்கிரனை முழுமையாக தன்னுள் கொண்டவர். அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் வேறு சிவன் வேறு அல்ல. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த 25ஆம் தேதி ஒரு முறை கண் விழியுங்கள். வாழ்க்கையில எத்தனையோ யார் யாருக்காகவோ கண் விழித்து போராடினோம், எந்தவித பலனும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாசி மாதம் 25ஆம் தேதி இந்த திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த அகூர் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அந்த சகசிரலிங்கேஸ்வரருக்கு உங்க கையினால பாலோ தேனோ பன்னீரோ கொண்டு அபிஷேகம் செய்து கண் விழித்து பாருங்களே. வாழ்வை எத்தனையோ நாள் இரவுகளை கடந்து விட்டோம், எத்தனையோ ராத்திரிகளை நாம் கடந்து விட்டோம். இருந்தாலும் இந்த ஒரு ராத்திரி நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல புண்ணியங்களை சேர்ப்பதோடு 1000 என்னுடைய அனுபவங்க, இந்த 74 வயதுல 1000 பிரச்சனைகள் அலை அலையாக வந்தாலும் அதை நீக்கிட ஒரே பரிகாரம் தான். 10 காசு செலவு கிடையாதுங்க. இந்த ஆலயம் வந்து உங்களால் முடிந்த தேனோ பாலோ பன்னீரோ உங்க கையால் அபிஷேகம் செய்வீர்கள். ஆனால் அற்புதமான ஒரு மாற்றத்தை ரிஷபராசிகளுக்கு பெறுவது உறுதி. அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் துணை இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து சிலருக்கு அயல்நாட்டு வேலை கூட கிடைக்கும். சிலருக்கு காலம் கடந்தாலும் கூட நல்ல ஒரு திருமண வாழ்வு ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அற்புதமான மாதம் இந்த மாசி மாதம். சொல்வார்கள், காசியே கிடைக்காட்டாலும் கூட, காசி செல்வதற்கு சந்தர்ப்பம் இல்லாட்டாலும் கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அருகில் உள்ள சிவாலயத்திலோ இல்லை பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த சகசரலிங்கேஸ்வரரை ஒரு முறை வழிபட்டு தான் பாருங்களேன். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கவலைகளை மறைந்து எதிர்கால பயம் இல்லாமல் நிகழ்காலம் உங்கள் கையில் இருக்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம் பயன்படுத்தி எந்த துன்பமும் துயரமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாசி மாதம் 25ஆம் தேதி.